ஆ விஜய் விஜய் உன் ஆட்டுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு

பாங்க உங்களை கையெழுத்து கும்பிடுற தயாரின் செஞ்சேன் தயாரின் செஞ்சு அதை ஒண்ணும் பண்ணிடாதிக்க இந்த அம்மாக்கு என்ன சொன்னாலும் புத்தி லட்டாது அதை தலை இழுத்து அனுபவிட்டோம் வாங்கயா வாங்க வாங்க வந்துட்டியா உண்டை வீட்டுக்கு மனுஷங்க தான் ரெண்டுங்க பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க பிராணிகளும் அதையே செஞ்சா பிராணிகளுக்கும் மனுஷங்களுக்கும் வித்தியாசம் என்ன இருக்கு நான் ஒண்ணு ஏன் புள்ளையை விட அதிகமா பாசம் வச்சு வளர்த்த அருடே ஏ மஞ்சன் குகுமத்தையே அழிக்க பாத்தியே நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணது இப்படி செஞ்ச என் கணவர் உயிருக்கு ஏதாவது ஆபத்தாச்சுன்னா எனக்கு என் புள்ளைக்கு யாரு இருக்காங்க

காவேரி வயிற்றுல முட்டினதுக்கு முதுகல கட்டி வந்திருக்குன்னா இது ஏதோ செய்வனையா தான் இருக்கணும் உன் கணவருக்கு சீக்கிரம் குணமாக அர்ச்சனை பண்ணி கொண்டு வந்த நீ எதுக்கும் கவலைப்படாத எல்லாம் காவேரி ஒரு நாளைக்கு எத்தனை தடவை நீ தெய்வத்துக்கு பூஜை பூஜைக்கு பரிசா அந்த தெய்வம் கொடுத்தத பாத்தியாமா ஐயோ இது என்ன கொடுமம்மா எந்த தப்புக்காக என் பிள்ளைக்கு இந்த கடுமையான தண்டனை எந்த தரப்பு இந்த கஷ்டம் வரக்கூடாது ஊழ்வினைங்கிறது இதுதான் உலகத்துக்கே ஒளி கொடுக்கிற சூரியன் கிரகணத்துல இருட்டாயிடுது நாமளோ சாதாரணமானவங்க விதி விட்டுடுமா என்ன விதின்னு வந்தத அனுபவிச்சுதான் கருணை காட்டினா உங்க கஷ்டங்கள்லாம் கற்பூரமா கரைஞ்சிடும் அந்த தாய் கோயில் கொண்டு இருக்கிற சேத்திரங்களுக்கு போய் அங்க இருக்கிற புனித நதிகள்ல நீராடி அந்த தாயை தரிசனம் பண்ணா உங்க கஷ்டங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும் Oh. Um, um. கணத்தினேயே கண் நீர்த்து கணத்தின் கண் புழையும் நீர் துடை நீ காரும் கதறிங்கு கரகையில் ஓவோர் கருணை செய்யும் கல் பதரு தீமையை கொல் கை தொழ தேவம் காக்குமே என்று கணத்தில் காட்ட வேண்டும்